ஜூன் மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே. திருப்பாடல் 139 1 முதல் 3 முடிவுள்ள இறைவசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிறவரே, நாங்கள் அமர்வதையும் எழுவதையும் எங்கள் நினைவுகளையும் எங்கள் உணர்வுகளையும் நாங்கள் நடப்பதையும் படுப்பதையும் எங்கள் வழிகள் எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்திருக்கிறவரே, அப்பா உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு விடாமல், எங்களை விட்டு விலகி செல்லாமல் அப்பா எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய கரம், உம்முடைய காயப்பட்ட கரம், அரவணைக்கும் கரம், ஆறுதல் தரும் கரம், அப்பா எங்கள் கண்ணீரை துடைக்கும் கரம், எங்களை தூக்கி நிறுத்துகின்ற உம்முடைய பரிசுத்த கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. உமை பற்றிய அப்பா, உமை பற்றிய அன்பு எங்கள் உள்ளங்களில் ஊற்றப்பட்டிருப்பதற்காக தூய ஆவியானவர் வழியாக அப்பா ரோமையர் 5:5 வசனத்தின் பிரகாரம் கடவுளுடைய அன்பு எங்கள் உள்ளத்துல பரிசுத்த ஆவியானவர் வழியாக ஊற்றப்பட்டிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா இந்த அன்புதான் எங்களை ஒவ்வொரு நாளும் உம்மை அன்பு செய்ய தூண்டுகிறது. இந்த அன்புதான் ஒவ்வொரு நாளும் எங்களை உந்துகிறது. அப்பா கிறிஸ்துவின் அன்பினால் ஒவ்வொரு நாளும் நான் உந்தப்படுகிறேன் என்று சொல்லி பவுலடியார் அறிக்கையிடுவது போல இந்த இரவு வேளை நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பு ஒவ்வொரு நாளும் எங்களை உந்துகிறது ஆண்டவரே. அப்பா உம்மை அன்பு செய்யவும், உம்மை ஆராதிக்கவும், உமக்காய் வாழவும், உமக்காய் ஓடவும், உம்மோடு நடக்கவும் உம்முடைய அன்பு எங்களை உந்துகிறது ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. உமது ஆற்றலை விட்டு நாங்கள் எங்கு செல்லக்கூடும்? உமது திருமுன்னிலையிலிருந்து நாங்கள் எங்கு தப்பியோட முடியும்? வானத்திற்கு நாங்கள் ஏறி சென்றாலும் நீர் அங்கேயே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். கதிரவன் இடத்திற்கு பறந்து சென்றாலும், மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உம்முடைய கரம் எங்கள் நடத்தி செல்லுகிறது. உமது வலது கை எங்களை பற்றி பிடிக்கிறது ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி ஐயா நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உம்முடைய அன்புக்கு நிகர் வேறு ஒன்றுமில்லை என்று அறிக்கை இடுகிறோம். உலகம் மறந்தாலும், மனிதர்கள் மறந்தாலும், அப்பா நாங்கள் நம்புகிற மனிதர்கள் எங்களை விட்டு விலகினாலும், எங்களை கைவிட்டாலும், எங்களை ஏமாற்றினாலும், எங்களை அப்பா இந்த உலகம் கலகத்திற்கு உட்படுத்தினாலும் ஒரு நாளும் எங்களை விட்டு விலகாதவர், மாறாதவர், மறையாதவர், நீங்காத நிஜமான உறவாய் அப்பா எங்களோடு கூட உடன் பயணிக்கிற உயிருள்ள தெய்வம் நீர் மாத்திரமே ஆண்டவரே.
உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். ஒரு குடும்பமாய் தாய் திருச்சபையோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு, வல்லமையுள்ள நாமத்திற்கு, இயேசு என்னும் அதிகாரமுள்ள மீட்பு தருகிற நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலி, எல்லா துதி பலி, எல்லா புகழ்ச்சி பலி, எல்லா நன்றி பலிகளோடு இணைந்து, ஐயா நீர் பரிசுத்தர், ராஜா நீர் பரிசுத்தர், அப்பா உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று அறிக்கையிட்டு துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம். எங்கள் உள்ளங்களில் உம்முடைய அன்பு ஊற்றப்பட்டிருப்பதற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்து நிற்பதற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி. எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுவதற்காக நன்றி. எங்கள் ஆசையாய், எங்கள் வாஞ்சையாய், எங்கள் விருப்பமாய், எங்கள் எதிர்காலமாய் அப்பா நீரே எங்களுக்கு இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு நாள் உம்முடைய வார்த்தையை தந்து அந்த வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசி சீர்படுத்தி எங்களை சிறப்படுத்தி எங்களை நிலைநிறுத்தி அப்பா எங்களை கண்டித்து எங்களை திருத்தி எங்களை அரவணைத்து எங்களை அன்பு செய்து எங்களை திடப்படுத்தி எங்களை நிற்க பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட பேசுகிறது ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம் என்று கூறுகிறீர். ஆமாண்டவரே, ஒரு உண்மையான கிறிஸ்தவன் உமை போல வாழ வேண்டும். உமை போல உமக்குரிய பண்புகளை கொண்டவனாய், உமக்குரிய மனப்பாங்குகளை கொண்டவனாய், உமோடு உம்மிலே நிலைத்திருக்கிறவனாய், உம்மை வெளிப்படுத்துகிறவனாய் நாங்கள் வாழ வேண்டும் என்று எங்களிடம் எதிர்பார்க்கிறீர். ஆமாண்டவரே, முதல் வாசகத்திலும் கூட அப்பா பவுலடியாரும் அவரோடு இருந்தவர்களும் பல்வேறு இடர்பாடுகளையும் துன்பங்களையும் சந்தித்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளின் பணியாளர்கள் என்பதை தங்கள் செயல்களால் நாங்கள் எண்பித்தோம் என்று அறிக்கையிடுகிறார்கள். ஆமாண்டவரே, உம்முடைய பணியை செய்பவர்களானாலும் உமது மக்களானாலும் உமை போன்று மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உமை போல அப்பா, உமை போல எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் அன்பு செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பா தீமை செய்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஆமாண்டவரே, இதுதான் திருப்பாடல் 98 கூட ஆண்டவர் தம் மீட்பை அறிவிப்பார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, உம்முடைய மீட்பை அறிவிக்கிறவர்களாக எங்கள் வார்த்தையினாலும் எங்கள் சொற்களினாலும் எங்கள் செயல்களினாலும் உம்மை வெளிப்படுத்துகிற வெளி அடையாளங்களாக எங்களுடைய பேச்சில் மாத்திரமல்ல, எங்களுடைய செயல்களிலும் அப்பா எங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளிலும் உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாக நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா பவுலடியார் எவ்வளவு பாடுகள், எவ்வளவு வேதனைகள் அடைந்தார். அப்பா உம்முடைய திருப்பணியை ஆற்ற எதுவுமே அவருக்கு இடையூறாக இருந்ததில்லை. எத்தனையோ சூழ்நிலைகள் அவர்களுக்கு எதிராக எழுந்தது. சிறையில் அடைக்கப்பட்டார்கள், குழப்பங்களில் சிக்கினார்கள், பாடுபட்டு உழைத்தார்கள், கண் விழித்திருந்தார்கள், பட்டினி கிடந்தார்கள். ஆயினும் கூட உமக்கு சான்று பகர ஒரு நாளும் மறக்கவில்லை.
அப்பா, தூய்மை, அறிவு, பொறுமை, நன்மை, தூய ஆவியானுடைய கொடைகள், வெளிவேடமற்ற அன்பு ஆகியவற்றை ஆடையாய் அணிந்திருந்தார்கள். உண்மையை பேசினார்கள், உம்முடைய வல்லமை பெற்றிருந்தார்கள். நேர்மையே அவர்களது படைக்கலமாயிருந்தது. அதை வலக்கையிலும் இடக்கையிலும் அவர்கள் தாங்கியிருந்தார்கள். அப்பா, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் அவர்களுக்கு ஒரு பொருட்டாக இல்லை. புகழுவார் புகழும் இகழுவார் இகழும் அவர்களை பாதித்ததில்லை. ஆமாண்டவரே, இதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்தவனுக்குரிய அடையாளம். ஒரு உண்மையுள்ள கிறிஸ்துவை பின்பற்றுகிற, கிறிஸ்துவை போல வாழ விரும்புகிற ஒரு ஒரு கிறிஸ்தவனுக்கும் இதுதான் அடையாளம் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஏமாற்றுவோர் என அவர்களுக்கு தோன்றினாலும் நாங்கள் உண்மையான பணியாளர்கள். அறிமுகம் இல்லாதோர் என தோன்றினாலும் எங்களை எல்லாரும் அறிவர். செத்து கொண்டிருப்பவர்கள் என தோன்றினாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். கொடுமையாக தண்டிக்கப்பட்டோர் என தோன்றினாலும் நாங்கள் கொல்லப்படவில்லை. துயருற்றோர் என தோன்றினாலும் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏழையர் என தோன்றினாலும் நாங்கள் பலரை செல்வராக்குகிறோம். எதுவும் இல்லாதோர் என தோன்றினாலும் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி அப்பா பவுலடியார் ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவனாக, ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறவனாக, கிறிஸ்துவை போல கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை வெளிப்படுத்துகிறவராக வாழ்ந்திருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்படிதான் நாங்களும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். உலகத்தின் பார்வையில் எங்களுடைய போராட்டங்கள் போராட்டமாக தெரியலாம். உலகத்தின் பார்வையில் நாங்கள் அனுபவிக்கிற சுமைகள் சுமைகளாக தெரியலாம். ஆனால் உம்மோடு இணைந்து வாழ்கிறவர்களுக்கு, உமக்காய் வாழ்கிறவர்களுக்கு, உம்மோடு கூட உம்முடைய நீர் தரும் அருளால பலப்படுத்துகிற திடப்படுத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் நன்மையாக மாற்றி கொடுக்கிறீர். எல்லா காரியங்களிலும் உம்முடைய நாமத்தை மகிமையடை செய்யக்கூடிய கிருபை நீர் எங்களுக்கு தருகிறீர். அப்படியாக எல்லா சூழ்நிலைகளும் நாங்கள் உம்மை மகிமை அடையக்கூடிய, உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய கிருபையை எங்களுக்கு தரும்படி இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு வைராக்கியம் நிறைந்த ஒரு கிறிஸ்துவ ஓட்டம் ஓட உம்முடைய பரலோக அக்கினினால் எங்களை நிரப்புவீராக. உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. உலகம், உலகத்திற்குரிய போராட்டம், மூணு இயல்புக்குரிய சிந்தை ஆண்டவரே, எங்கள் உணர்வுனால, எங்களுடைய சிந்தனையினால, உலகத்திற்குரிய தீமையான காரியங்களினால ஆண்டவரே பரிசுத்த பரிசுத்த வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியாதபடிக்கு தடையாய் எழுப்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசுகள், உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள் வேறறுக்கப்படும்படி உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் அபிஷேகத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டை, ஓ வார்த்தை எனும் வல்லமையான கோட்டை, பரிசுத்த நெருப்பு என்னும் அக்கினி கோட்டை ஒவ்வொரு மகனையும் மகளையும் மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வதாக. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருந்து பல்வேறு எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, எத்தனையோ விதமான போராட்டம் நிறைந்த சூழ்நிலைகளோடு மண்டை வருகிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோகத்தின் பல கனிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதை பார்ப்பார்களாக. அவருடைய கண்கள் அப்பா அதிசயத்தை பார்க்கும்படி, பிரமிக்கத்தக்க காரியங்களை அனுபவிக்கும்படி, வியக்கத்தக்க உம்முடைய செயல்களை அறிந்து கொள்ளும்படி அப்பா அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. அப்பா போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு சம்பவங்களின் நிமித்தமாக, கசப்பான அனுபவங்களின் நிமித்தமாக அப்பா எல்லா பக்கங்களிலும் என்னுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்துடைய கதவு அடைக்கப்பட்டு விட்டது என்று ஏமாற்றத்தோடு ஒரு தோல்வி உணர்வோடு இருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய பரிசுத்தமுள்ள உதவியை, உம்முடைய பரிசுத்தமுள்ள கண்கள் அவர்களை நோக்கி பார்ப்பதை அவர்கள் உணர்வார்களாக. பரலோகம் அவர்களுக்காக திறக்கப்படுவதை, பரலோகம் இறங்கி அவர்களுக்காக போராடுவதை உணர்வார்களாக. இருதயத்தில் இருக்கிற வெறுமை உணர்வுகள், தனிமை உணர்வுகள், அப்பா தோல்வி மனப்பான்மைகள், இருள் நிறைந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் அவர்களுக்கு வெளிப்படுவதாக. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு வழிகளில் ஆபத்துகளையும் விபத்துகளையும் சந்தித்திருக்கிற பிள்ளைகள், அப்பா போராட பலனின்றி கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகள் யாவரையும் நீ தூக்கி நிறுத்துவீராக. மரித்து போயிருக்கிற ஆத்துமங்களுக்கு உம்முடைய பரலோக வான்வீட்டிலே உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தருவீராக. அப்பா இன்னும் விமான விபத்துல சிக்கி உயிர் தெழுந்திருக்கிற அநேக ஆத்துமங்கள் இன்னுமாய் பல்வேறு இயற்கை அசம்பாவிதங்களின் நிமித்தமாக, அப்பா மழையின் நிமித்தமாக, வெள்ளங்களின் நிமித்தமாக உடைகளை இழந்து, உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து நிற்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய உடனிருப்பை, உம்முடைய பிரசனத்தை, அப்பா உம்முடைய உதவியை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அப்பா உம்முடைய பிள்ளைகள், உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பரலோகம் அவர்களுக்காக திறக்கப்படுவதை அவருடைய கண்கள் காண்பதாக. அப்பா மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய திருமுக ஒளி வீசப்படுவதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு நாங்கள் உம்மோடு பயணிக்க தேவையான ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டாவதாக. எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமையை நீர் எடுத்துக் கொள்வீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனுள்ள அதிகாரமுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.